திருக்கார்த்திகை தீபத்தன்று வீட்டில் எந்தெந்த இடங்களில் எத்தனை விளக்குகள் ஏற்ற வேண்டும்? கார்த்திகை மாதம் என்றாலே விளக்கிடும் மாதம் என்ற பெயருண்டு. விளக்கு ஏற்றி இறைவனை வழிபடக்கூடிய மாதமாகும். கார்த்திகை மாதம் முழுவதும் நாம் வீட்டில் விளக்கேற்றி வழிபடலாம். அப்படி வாய்ப்பில்லாதவர்கள் குறைந்தபட்சம் 3 நாட்களாவது வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவது மிகவும் அவசியம். திருக்கார்த்திகை நாளைதான் நாம் கார்த்திகை தீபமாக காலங்காலமாக கொண்டாடுகிறோம். அந்த நாளில் தங்களுடைய வீடுகளிலும் கோவில்களிலும் அகல் விளக்குகளால் தீபமேற்றி வைத்து கொண்டாடுவோம். அந்த நாளில் வீட்டில் எந்தெந்த இடங்களில் எத்தனை தீபம் ஏற்ற வேண்டும், இந்த தீபங்களை எப்படி ஏற்றினால் பலன் கிடைக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொண்டு ஏற்றுவதால் மகாலட்சுமியின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். கார்த்திகை தீபம் என்பது சிவபெருமானின் ஜோதி வடிவத்தை குறிக்கும். நம்முடைய ஆன்மீக வழிபாட்டில் மிக முக்கியமானதாக கருதப்படுவது தீப வழிபாடு. முறையான பூஜை முறைகள், மந்திரங்கள் ஆகியவை தெரியவில்லை என்றாலும் காலை மற்றும் மாலை வேளைகளில் தீபமேற்றி வைத்து அதற்கு நமஸ்காரம் செய்தாலே போதும், தீய சக்திகள் யாவும் விலகி வீட்டில் லட்சுமி கடாட்சம் பெறலாம் என்று ஞான நூல்கள் கூறுகின்றன. அப்படிப்பட்ட தீபத்தை சிறப்பிக்கும் மாதம்தான் திருக்கார்த்திகை. இந்த மாதத்தில் திருவிளக்கேற்றி வழிபடுவது மிகவும் விசேஷம். திருக்கார்த்திகை தினத்தில் மட்டும் விளக்கேற்றக்கூடாது. முந்தைய நாள் பரணி தீபம், அடுத்த நாள் திருக்கார்த்திகை தீபமும் அதற்கு மறுநாள் என 3 நாட்கள் விளக்கேற்ற வேண்டும். கார்த்திகை மாதத்தில் நமது வீடுகளில் 27 இடங்களில் தீபமேற்றி வைக்க வேண்டும் என சொல்லப்படுகிறது. அவை எந்தெந்த இடங்கள், எந்தெந்த இடங்களில் எத்தனை தீபங்கள் ஏற்றுவது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். திருக்கார்த்திகைக்கு விளக்கு ஏற்றும் பொழுது பெரும்பாலானோர் பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வாசல் வரை வைப்பார்கள். அவ்வாறு செய்யாமல் அன்று வாசலிலிருந்து விளக்கேற்றி பின்னர் பூஜை அறையில் விளக்கேற்ற வேண்டும். முதலில் வீட்டு வாசலில் கோலமிட்டு அதில் 5 விளக்குகள் ஏற்ற வேண்டும். வீட்டு முற்றத்தில் 4 விளக்குகள், திண்ணையில் 4 விளக்குகள், மாடக்குழியில் 2 விளக்குகள், நிலைவாசப்படியில் 2 விளக்குகள், நடையில் 2 விளக்குகள், சமையல் கூடத்தில் 1 விளக்கு, வீட்டின் பின்புறத்தில் 4 விளக்கு, சாமி படத்திற்கு கீழே 2 விளக்கு, வெளியே யம தீபம் 1 என மொத்தம் 27 விளக்குகள் ஏற்றப்பட வேண்டும். இதை தவிர ஆட்டுக்கல், அம்மிக்கல், பாத்ரூம் போன்ற இடங்களிலும் வைக்கலாம். ஆனால் அப்பார்ட்மெண்ட் மற்றும் மாடி வீடுகள் அதிகம் உள்ள தற்காலத்தில் மேல் சொன்ன முறைப்படி விளக்கு ஏற்ற முடியாது. ஆகையால் வசதிக்கேற்ப வீட்டுக்குள்ளேயும் வெளியிலும் 27 விளக்குகளை ஏற்றி வைக்கலாம். இதனால் வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கும். குறைந்தபட்சம் 27 விளக்குகள் ஏற்ற வேண்டும் என கூறப்படுகிறது. இந்த 27 என்ற எண் 27 நட்சத்திரங்களை குறிக்கிறது. 27 வைக்க முடியாதவர்கள் குறைந்தது 9 விளக்குகள் கட்டாயம் ஏற்ற வேண்டும். வீடு முழுவதும் ஏற்ற முடியாவிட்டாலும் நிலைவாசல் மற்றும் பூஜை அறையில் கண்டிப்பாக 2 விளக்குகளாவது ஏற்ற வேண்டும். மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் அல்லது பஞ்சுக்கூட்டு எண்ணெய் இட்டு பஞ்சு திரியால் விளக்கேற்ற வேண்டும். குறைந்தபட்சம் ஒரே ஒரு விளக்காவது நெய் தீபமாக ஏற்ற வேண்டும். இந்த நெய் தீபத்தை பூஜை அறையில் உள்ள சாமி படத்திற்கு முன் ஏற்றுவது சிறப்பு.
ஒருமுறை விளக்கேற்றிய பிறகு அதை அடிக்கடி தூண்டிவிடவோ எண்ணெய் ஊற்றிக்கொண்டே இருக்கக்கூடாது. அது தானாக குளிரும் வரை அப்படியே விட்டுவிட வேண்டும். தீபமேற்ற உகந்த நேரம் பிரம்ம முகூர்த்தமான அதிகாலை 4 மணி முதல் 6 மணி வரையும் மாலை 6 மணி முதல் 7 மணி வரையும் ஏற்றி வழிபட்டால் நன்மையை தரும். திருக்கார்த்திகை நாளில் விளக்குகளை வாழை இலையின் கீழே வைத்து ஏற்ற வேண்டும். பசுஞ்சாணம் கிடைக்கும் என்றால் அதை கீழே வைத்து ஏற்றலாம். விளக்குகளை எப்போதும் கிழக்கு திசையை நோக்கி ஏற்ற வேண்டும். இதனால் வீட்டில் சுபகாரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். வீட்டில் சகல செல்வங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம்.